ஐயோ டவுனா நான் இருந்தேன், அப்புல நானும் இப்போ பறந்தேன். ஐயோ டவுனா நான் இருந்தேன், அப்புல நானும் இப்போ பறந்தேன். சப்புன்னு இருந்த என் வாழ்க்கை கப்புன்னு மாறிடுச்சே. வேண்டா வெறுப்பா நான் வாழ்ந்தேன், காண்டா நானும் நினச்சிருந்தேன். வேண்டா வெறுப்பா நான் வாழ்ந்தேன், காண்டா நானும் நினச்சிருந்தேன். சப்புன்னு இருந்த என் வாழ்க்கை கப்புன்னு மாறிடுச்சே. பீலா விட்டு நான் திரிஞ்சேன், கோலா குடிச்சு நான் வளர்ந்தேன். பீலா விட்டு நான் திரிஞ்சேன், கோலா குடிச்சு நான் வளர்ந்தேன். சப்புன்னு இருந்த என் வாழ்க்கை கப்புன்னு மாறிடுச்சே. இப்ப கப்புன்னு மாறிடுச்சே, அவளால கப்புன்னு மாறிடுச்சே. ஐயோ டவுனா நான் இருந்தேன், அப்புல நானும் இப்ப பறந்தேன். ஐயோ டவுனா நான் இருந்தேன், அப்புல நானும் இப்ப பறந்தேன். சப்புன்னு இருந்த என் வாழ்க்கை கப்புன்னு மாறிடுச்சே. சப்புன்னு இருந்த என் வாழ்க்கை அவளால கப்புன்னு மாறிடுச்சே. நன்றி.